நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இந்த விலைக்கு நீங்கள் எங்கே போனாலுமே கண்டிப்பாக இந்த மாடு வாங்க முடியாது. மாடு வந்து உடசலான மாடு தாங்க. நம்ம ஆரம்பத்திலே சொல்கிறோம், மாடு வச்சுருந்தவங்க பராமரிப்பு கம்மி. ஆனால் சின்ன விலையில் அதிக கறவை வந்து கறந்துக்கலாம். அப்பேற்பட்ட மாடு ரொம்ப கம்மியான விலைக்குங்க. இந்த மாட்டோட முகலட்சணம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. மாடு நல்ல நீட்டு போக்கில் நல்லா தெளிவான மாடு. வச்சுருந்தவங்க பராமரிப்பு மட்டும் கம்மியாக போட்டாங்க. நான்காவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. அதுக்குன்னு பல்லு எப்படி இருக்குமோ என்னமோன்னு நினைப்பீங்க. பல்லு வயசு பாருங்கள், அருமையான பல்லுங்க, நல்ல பல் வயசு. இப்போ வந்து 3 ஈத்து தான் கன்று போட்டிருக்குது. இது நாலாவது ஈத்து தான். இன்னும் கூட 2-3 ஈத்துக்கு மாட்டை வச்சுக்கலாம். வச்சுருந்தவங்க பராமரிப்புலாக போட்டாங்க. மாடு எவ்வளோ சுறுசுறுப்பாக எவ்வளோ துருந்துருன்னு இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்குதுங்க மாடு. நல்ல மடி செட்டு. அதாவது போன மூணாவது ஈத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 2 நேரமும் சேர்த்து 13 லிட்டர் பால் வந்து கறந்த மாடுங்க. இந்த நான்காவது ஈத்தில் நம்ம வந்து ஒரு 12 லிட்டர் பால் வந்து சொல்லி கொடுக்கலாம். இன்னும் வந்து கன்று போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. நடக்க முடியாத அளவுக்கு ஃபுல்லான மடி வச்சு தாங்க அந்த மாடு வந்து கன்று போடும். அவ்வளோ மடி செட்டு பண்ணோம். நல்லா தெளிவான மாடு. வச்சுருந்தவங்க வந்து அவங்கக்கிட்ட தீவன பற்றாக்குறைங்கிற ஒரே காரணத்தினால மாட்டை வந்து ரொம்ப காலியாக போட்டாங்க. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஒரு 20-30 கிலோ பருத்தி கொட்டை மட்டும் இந்த மாட்டுக்கு வச்சு பாருங்கள். மாடு எந்த அளவுக்கு தெளியுது, நல்லா கறி பிடிக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே போல் மேய்ச்சலுக்கு தண்ணிக்கு தீனிக்கு சும்மா ஃபஸ்ட் கிளாஸான மாடுங்க. எதை போட்டாலும் சரிங்க, கொண்டு போய் குப்பையில் விட்டால் கூட மேயும். அப்படிப்பட்ட மாடு. நல்லா ஒரு வீட்டுக்கு ரொம்ப கம்மி விலையில் அதிக கறவையில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, மாடு உடசலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வாங்கி வந்து மாட்டை தேத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு வந்து ரொம்ப பொருத்தமானதுங்க. மாட்டோட எலும்பு கணம் பாருங்கள். மாடு வந்து ஹைட் வெயிட்லாம் இருக்குது. நல்லா நீட்டு போக்கில், நல்லா கொம்பு டைப்பில், நல்லா லட்சணமான மாடுங்க. அதே போல் மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ஒரே சுழி தான். முதுகு மேலே அசவு சுழி மட்டும் இருக்குதுங்க. நெத்திலையும் ஒரே சுழி தான். இதனால் எந்த தப்புமே கிடையாதுங்க. விலைக்கு ரொம்ப கம்மியான விலைங்க. வெறும் 36,000 ரூபா மட்டும்தாங்க இந்த மாட்டுக்கான விலையே நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. இன்றைக்கி ஒரு வத்தகரவை 5 லிட்டர் பாலோட வாங்கணுன்னா கூட 35,000 போட்டால் தாங்க நல்ல மாடு வாங்க முடியுது. இன்றைக்கி நம்ம சென மாடு இன்னும் ஒரு 10 நாளையில் கன்று போடக்கூடிய மாடு, ஒரு 12 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு 36,000 ரூபா தான் விலை சொல்லிருக்கிறோம். அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். நல்ல குணங்க, தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும். குணத்தில் குழந்தைங்க கூட பால் பீசிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான மாடு. நல்ல பால் தர நரம்பு கொடியெலாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு. அரைடிக்கு ஒரு காமுன்னு சொல்லுவாங்க, அது இந்த மாட்டில் தாங்க இருக்குது. அந்த மாதிரி தெளிவாக பாருங்கள், நரம்பு தர எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ஒரு 13-14 லிட்டர் கறந்த மாடுங்க. கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மடி தோல் பாருங்கள், லூஸ்லாம் அப்படியே இருக்குது. இன்னும் 10 நாள் இன்னும் முழுசான டைம் இருக்குது. செம்மையாக மடி வைக்கும். கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.